வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதியில் இன்று தமிழர் திருநாளான தைப்பொங்கலை முன்னிட்டு தேரடி சன்னதி தெருவில் அமைந்துள்ள திராவிட முன்னேற்றக் கழக கிழக்கு பகுதி பணிமனையில் திராவிட பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு மற்றும் தூய்மை பணியாளர்கள் சுமார் ஐநூறு பேருக்கு பொங்கல் தொகுப்பு அரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, நெய், பேண்ட் ஷர்ட், புடவை, கரும்பு போன்ற தொகுப்பு நலத்திட்ட உதவிகளாக வழங்கப்பட்டது. சென்னை வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஆர் சி ஆசைத்தம்பி ஆகியோரின் தலைமையில் நிகழ்ச்சி ஏற்பாட்டை சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செய்திருந்தது. பகுதி கழக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர் சாந்தி பக்தன், கிழக்கு பகுதி துணை செயலாளர் எம் வி குமார், கே பிரபாவதி, பொருளாளர் இரா குமரேசன் ஆகியோரின் முன்னிலையில் திருவொற்றியூர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர், கிழக்கு பகுதி செயலாளர் தி.மு.தனியரசு அவர்கள் திராவிட பொங்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி சர்க்கரை பொங்கல் வழங்கி தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் தொகுப்பு நிறைந்த நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் சென்னை திருவொற்றியூர் மேற்கு பகுதி துணை செயலாளர் குமரவேல், வட்ட செயலாளர்கள் த கார்த்திகேயன், எஸ் தமிழ்செல்வன், ஏகா கார்த்திகேயன், மாவட்ட பிரதிநிதிகள் R Rajinibabu, R Delhi, P S Silas, மா எத்திராஜ், வட்டக்கழக நிர்வாகிகள், மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள், பாகமுகவர்கள், P L A to P L C கழக தோழர்கள், கழக முன்னோடிகள் ஆகியோர் திராவிட பொங்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வெளியிலே ரோட்டிலே கொட்டுகின்றோம். ஆனால் நம் வீட்டில் இருக்கின்ற ஐந்து பேர் இப்ப பத்து பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னா ஒருத்தர் அசுத்தம் செய்தால் அதை கழுவதற்கு மூஞ்சி சுழற்சி கொண்டு திட்டிக் கொண்டு அதை கழுவார்கள், எடுப்பார்கள். ஆனால் நம் குடும்பத்தில் இருக்கின்ற அனைவருமே போடுகின்ற அந்த கழிவுகளை முகம் சுளிக்காமல் எந்த சஞ்சலம் இல்லாமல் நம் திருவொற்றியூரில் இருக்கின்ற சென்னை மாநகரத்தில் இருக்கின்ற அத்தனை பொருட்களையும் முகம் சுளிக்காமல் அவர்கள் அகற்றுகிற பணியை செய்கிறார் என்று சொன்னால் அவர்களை பாராட்ட வேண்டும். அதற்காக தான் நம்முடைய கழக தலைவர் மாண்பு தமிழக முதல்வர் தமிழர் திருநாள் திராவிட மாடல் ஆட்சியிலே அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும். துப்புரவு பணியாளர்களாக இருந்தவர்களை நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி தூய்மை பணியாளர்கள் என்று அழைக்க வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு அவர்களை கௌரவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீடும் ஒதுக்கி தரப்பட்டிருக்கிறது. வீட்டு வசதி குடிசை மாற்று வாரியம் மூலமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு அத்தனை அடிப்படை வசதிகளும் தூய்மை பணியாளர்களுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் கழக தலைவர் அண்ணன் தளபதி ஆட்சியிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, எந்த துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. விளையாட்டுத்துறை இன்றைக்கு பேசிய நம்முடைய குமரேசன் சொன்னார், கபடி போட்டி இன்றைக்கு விளையாட்டுத் துறையில இந்தியாவிலே ஒன்றிய அரசில் கூட இல்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மூலமாக வேலை வாய்ப்புகளிலே மூன்று சதவீதத்தை இன்றைக்கு விளையாட்டுத்துறைக்கு வேலை வாய்ப்பில் அரசாங்கங்களே வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு திட்டங்களையும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் மக்கள் யோசிக்கின்ற அளவுக்கு, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அளவுக்கு இன்றைக்கு தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஹெல்த் வெல் சென்டர், சின்ன மெடிக்கல், ஒவ்வொரு வட்டத்திலையும் ஒரு டாக்டர், மூணு நர்ஸு, ஒரு பிளட் டெஸ்ட் உதவியாளர் போட்டு இன்றைக்கு ஒவ்வொரு வட்டத்திலையும் இன்னைக்கு ஹெல்த் சென்டர் இருக்கிறது. அந்த ஹெல்த் சென்டர்ல எந்த ட்ரீட்மெண்ட் உடனடியாக சுகர் பிரஷரா இருந்தாலும் சரி, பிரஷரு, ஹார்ட் அட்டாக் எதுக்காக இருந்தாலும் மருந்துகளை வழங்குகிறார்கள். அது மட்டுமல்ல, மக்களை தேடி மருத்துவம். ஒரு தெருவில் போயிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் நிக்க வைத்து விட்டு டாக்டர் ரெண்டு டாக்டர் வைத்து நாலு நர்சுகள் வீடு வீடாக சென்று என்னென்ன உபாதைகள் இருக்கிறது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, மக்களுக்கு வீடு வீடாக சென்று பிளட் செக் செய்து அவர்களுக்கு உடனடியாக மருத்துவ வசதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக பக்கத்தில் இருக்கின்ற அரசு மருத்துவமனைகளில் போய் அவர்களை அட்மிட் செய்து மருத்துவம் செய்கின்ற பேர் தான் மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். எனவே வருகை தந்திருக்கின்ற தூய்மையாளர்களே, மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் மலர வேண்டும், மலர வேண்டும் என்று உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, உங்களையெல்லாம் பண்போடு கேட்டுக்கொண்டு அனைவருமே உதயசூரியன் உதயசூரியன் வெல்ல வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.